அன்பிற்குரியவர்களே, ஆல்ஃபிரட் டூரர் ஜெர்மனி நாட்டில் வாழ்ந்த மிகச்சிறந்த ஓவியர் ஆவார். இவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு வரை. இளமை காலத்தில் வறுமையில் வாடினார். ஆனால் ஓவியம் கற்க வேண்டும் என்ற ஆசை அளவில்லாமல் இருந்தது. அவரைப் போலவே ஓவிய ஆசை கொண்ட ஏழை நண்பர் ஒருவர் அவருக்கு இருந்தார். இருவரும் சேர்ந்தே ஓவியம் கற்கலாம். ஆனால் வயிற்று பிழைப்புக்கு வழியில்லாமல் இருக்கிறதை என்ன செய்வது? டூரரின் நண்பர் சொன்னார், நீ தலை சிறந்த பெயர் பெற்ற ஓவியனாகும் வரை நான் தொழிற்சாலையில் சென்று உனக்காகவும் எனக்காகவும் கடுமையாக உழைக்கிறேன். உன் ஓவியங்கள் நல்ல விலைக்கு விற்கப்பட ஆரம்பித்ததும் நான் ஓவியம் வரைய ஆரம்பிக்கிறேன். இதன் மூலம் நாம் இருவருமே புகழ்பெற்ற ஓவியராகலாம். அதே சமயத்தில் அன்றாட செலவுகளையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்று சொல்கிறார். இந்த யோசனை இருவருக்குமே சிறந்ததாக தோன்றியது. எனவே ஆல்ஃபிரட் டூரரின் நண்பர் ஒரு கொல்லப்பட்டறையில் வேலைக்கு சேர்ந்தார். டூரர் ஓவியம் வரையலானார். நாட்கள் நகர்ந்தன. டூரரின் ஓவியங்கள் புகழ் பெற ஆரம்பித்தது. அவருடைய ஓவியங்களை மக்கள் விருப்பத்துடன் விலை கொடுத்து வாங்க ஆரம்பித்தனர். டூரரின் நண்பர் முன்னர் திட்டமிட்டபடியே வேலையை விட்டார். ஓவியம் வரைய ஆரம்பித்தார். அந்த கலாசாலைக்கு சென்றார். ஆனால் கடுமையான உழைப்பினால் அவருடைய கரங்கள் முறுக்கேறி இருந்தது. ஓவியம் வரைய தேவைப்படுகின்ற நளினம் அக்கரங்களில் காணப்படவில்லை. எனவே ஓவியராகும் எண்ணத்தை அவர் குழி தோண்டி புதைக்க வேண்டியதாயிற்று. எஞ்சிய காட்களிலே அவர் தொழிற்சாலையிலே வேலை பார்க்க ஆரம்பித்தார். ஒரு நாள் ஆல்ஃபிரட் டூரர் தன் ஓவிய சாலைக்குள் நுழைந்தார். அங்கே அவருக்காக தன்னுடைய இனிய ஆசையை தியாகம் செய்த நண்பர் முழந்தாளிட்டு ஜெபித்துக் கொண்டிருந்தார். கூப்பிய நிலையிலிருந்த உழைப்பினால் கரடுமுரடாகிய நண்பனது கரத்தை இந்த ஓவியர் பார்த்தார். கண்ணீர் விட்டார். அந்த தியாகமான கரங்களை கூப்பிய நிலையிலேயே அவர் ஓவியமாக தீட்டினார். அந்த ஓவியத்தில் கரடுமுரடான அக்கரங்கள் தத்ரூபமாக வந்தது. நானூறு ஆண்டுகள் கடந்தது. ஒரு இளம் ஓவியர் இந்த நூற்றாண்டின் ஆரம்ப நாட்களில் அந்த ஓவியத்தை பார்க்கிறார். அதை ஒரு பத்திரிகைக்கு ஜெபிக்கும் கரங்கள் என்று தலைப்புடன் அனுப்புகிறார். உலக புகழ்பெற்ற அந்த படம் இன்றளவும் வலைத்தளங்களிலே கிடக்கிறது. ஓவியத்திலே காணப்படுகின்ற அந்த தத்ரூபமான கரடு முரடு நண்பனுக்காக நண்பன் செய்த தியாகத்தை நமக்கு உள்ளளவும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. நாம் அவரை பார்க்கும்போது விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது என்பதாக. ஆனால் உன்னத பாட்டு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரை எடுத்து வாசித்து பாருங்கள்.
அவர் பதினாயிரம் பேரில் சிறந்தவர். என் நேசர் சிவப்பும் வெண்மையுமானவர். அவர் தலை தங்கம் மயமாயிருந்தது, அவர் சிகை சுருள் சுருளாயிருந்தது என்று அழகானதொரு நேசரை நாம் பார்க்கலாம். உங்களுக்காகவும் எனக்காகவும் அந்த கேடடைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தியாகம் அளவிட முடியாதது, ஒப்பற்றது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.